என்னம்மா சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சா?
ஆமாம்மா. என்ன
சனிக்கிழமைக்கு சமையல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா. எப்போவும் நான் தான் செய்வேன். அப்போ கொல்லையில் தான் நான் தான் சமைப்பேன். இன்றைக்கி வந்து நான் சமைக்கலை, அதனால் அம்மா அவங்களால முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அப்புறம் பார்க்கலாம். சமைச்சோடனே முடியாத கிழவி தானே, முடியாதனே ஏதோ செய்கிறப்ப பார்க்கலாம். எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
இப்போ என்ன இப்போ என்ன வறுத்துக்கிட்டு இருக்கியா?
வாழைக்காய் வாழைக்காய் வறுக்க போகிறேன்.
குழம்பெல்லாம்
குழம்பு வச்சுட்டேன், ரசம் வச்சுட்டேன், உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டேன், வாழைக்காய் வறுக்க போகிறேன்.
ம் எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு.
ஆ
அப்பா வந்து கொல்லை பக்கமாக சோறாக்கிட்டு இருக்கோம். கொல்லை அடுப்பில் குப்பையெல்லாம் எல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்கோம், காய்கறி அந்த குப்பையெல்லாம்.
காயுமா? ஆ அப்படியே இருக்கட்டும். கேரட்டு செத்தணும் இருக்கட்டும். கேரட்டு செத்தணும்.
அடுத்த வாரம் வடை பாயசம்லாம் செஞ்சுக்குவோம். நான் சமைச்சேன்னா நிறையா செய்வேன். அம்மாவால் நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் சமைக்க முடியாது. அதனால சிம்பிளாக தான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு சமைக்கிறாங்க. என்ன சமைக்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்கன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அடுத்த வாரம் நான் சமைப்பேன். வடை பாயசத்தோடு அடுத்த வாரம் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
அவ்வளோதான்.
இந்த வாரம் வந்து சடவுன் வேறு, கரண்ட் வேறு இல்லாமல் போயிடுச்சு. இருட்டாக தான் இருக்குது பாருங்கள்.
மாவெல்லாம் அரைக்கிறது கஷ்டம்.
உளுந்தெல்லாம் அரைக்கணும்ல, இன்றைக்கி கரண்ட்டு கிடையாது நம்ம ஊரில்.
இன்றைக்கி சடன் சுண்டணும்.
இந்த வாழைக்காயை வறுத்து விட்டு கீரை சுண்டணும். வேறு என்ன பண்ணணும்?
கேரட்டு கேரட்டு காய்க்கணும்.
அதான் சிம்பிளாக சமைக்கிறேன்னு ரெண்டு மூணு தொட்டுக்க பண்ணியிருக்கிய போல இருக்கே.
ஆ
வடை பாயசம் மட்டும்தான் செய்யலை.
ஆமாம்மா ஆமாம்மா. உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கீரை, கேரட்டு
சரி, அப்புறம் விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
சமைச்சு வச்சுட்டு வந்து சொல்கிறேன்.
சரி வாங்க வாங்க.
ஆ
இந்த மண் சட்டியெல்லாம் புதுசாகவே கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு மூணு சட்டி புதுசாக வாங்கிட்டு வந்தேன், புரட்டாசிக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதில் தான் கீரை சுண்ட போகிறேன்.
ஆமாம், அதை தாளிக்கெல்லாம் மாட்டாங்க அந்த கீரையை.
ஆ சும்மா இதுதான்.
மிளவா புட்டு போட்டு உப்பு போட்டு தேங்காய் போட்டு அவ்வளவுதான் சுண்டி வச்சுருவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அது சுண்டிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கிடுவாங்க. உப்பு மிளகா அது மட்டும்தான் போடுவாங்க.
ஆமாம்,
தண்ணி கொஞ்சோண்டு தெளித்து அலசி வைக்கிறது தான். இதை சுண்டி கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கி வச்சுருவாங்க. அப்புறம் சில பேர் விரதத்துக்கு, அதுவும் வடக்கு மலையானுக்கெல்லாம் கீரை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கம்மா.
முருங்கைக்கீரை தான் மெயின். முருங்கைக்கீரை தான் மெயின்.
கரண்ட் இல்லை, அதான் இருட்டாக இருக்குது. வீடியோவும் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், லைட்டு போடுங்க, லைட்டை போட்டு விடுங்க.
ஆ கரண்ட் இல்லைன்னு சொல்கிறான், லைட்டை போட்டு விடுங்களாம்.
கிடைக்காது சனிக்கிழமை உங்களுக்குள்ள.
முருங்கைக்கீரை தான் மெயினு.
பாக்கி எல்லா காய்கறியும் கிடைக்கும், முருங்கைக்கீரை அன்றைக்கி கிடைக்காது, அவ்வளோ டிமாண்டாகும்.
சும்மா முருங்கைக்கீரையை சுண்டி வச்சு ஒரு சாதத்தை வடித்து வச்சு நீரில் ஆகுனா கூட ஏற்றுக்குவார்.
ஆமாம், முருங்கைக்கீரை தான்.
ஆமாம்,
எந்த தொட்டுக்க பண்ணலைனாலும் ஒரு சாம்பார் வச்சு ஒரு முருங்கைக்கீரை வச்சு சாதம் வச்சு கூட சாமி கும்பிட்ருவாங்க எங்கள் ஊரில்.
செஞ்சுக்கலாம்,
ஆனால் முருங்கைக்கீரை இல்லாமல் யாருமே புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிடவே மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
முருங்கைக்கீரை கிடைக்காது அன்றைக்கி.
ஆமாம், எல்லா வீட்லேயும் விரதம் பண்ணுறவங்க அத்தனை வீட்லேயும் முருங்கைக்கீரை மெயினாக செய்வாங்க. போன வருஷம் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க முருங்கைக்கீரை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறோம்.
இந்த அடுப்பில் டீ போடுறேன்.
இந்த அடுப்பில் டீயா?
ஆமாம்
சரி, அவங்க சமைச்சு வச்சுட்டு வரட்டும், வந்து சொல்லுவாங்க என்ன கதைன்னு பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ சமைச்சு வச்சுட்டு வந்துடுறேன்.
என்னம்மா சமையல் வேலை முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிட்டுமா, சமைச்சு விட்டேன்.
ம்.
இப்போ பூ கட்ட வந்திருக்கேன்.
பூவும் துளசி எல்லாம் பறிச்சாந்து பெருமாளுக்கு துளசி தானே முக்கியம்.
ஆமாம், துளசி தான் முக்கியம். அதுக்காக தான் பறிச்சுட்டு வர சொன்னேன், பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த துளசி இலையை ஆஞ்சி ஒரு டம்ளரில் போடுங்க. இந்தாங்க, நல்ல இலையாக இருக்குது.
ம். எப்பயுமே வருஷம் வருஷம் அம்மா வந்து பெருமாளுக்கு அவங்களே பூ அவங்க கையாலேயே கட்டிடுவாங்க. இது மாதிரி துளசி பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து
இப்போ பாருங்க எப்படி கட்டியிருக்கேன் பாருங்க.
அழகாக இருக்குது, சூப்பராக மாலை மாதிரி.
ம் ஆமாம்,
அவங்க சமையல் முடிச்சுட்டு பூவும் கட்டி அது மாலை போட்டு போட்டாவுக்கு சாமி கும்பிட்ருவாங்க.
இப்போ சாமி இந்த
ஏன் காலையில் குளிச்சுட்டு கட்டின துண்டு இன்னும் அவுக்கக்கூடாதா?
சமைச்சேன் இல்லைம்மா, அதில் முடி கிடி விழுந்தா அதுக்காக கட்டி வச்சுருக்கேன்.
ஆ
அது என்ன பண்ணுது, என் பேரக்குள்ள எதுவும் கொத்துக்கிட்டாவளோ?
அதெல்லாம் இல்லை, நானாக தான் கேட்குறேன்.
ஆத்தா கூந்தலை பெரிய கூந்தலை கட்ட முடியலைன்னு கொட்டும்.
நானாக தான் கேட்குறேன், எனக்கு காலையில் கட்டி வச்சிருக்கல அப்படின்னு.
இல்லை கூ இது கொட்டும் அப்படின்னு முடி கொட்டினா என்ன பண்ணுறது?
ம் ம் ம். சரி சரி.
அதுக்காக
அப்புறம் வந்து அதாம்மா எப்படி புரட்டாசி சனிக்கிழமை விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
திருப்பதிக்கு போயிட்டு வந்து அவங்க சாமி கும்பிடலாம். திருப்பதிக்கு போனவங்க வந்து தளியவும் போடலாம்.
நாங்கள் ஆனால் தளியெல்லாம் போடுறது இல்லைங்க. தளியை போடுற பழக்கம் இல்லை.
தளியை போடுறதில்லை.
தளியை போடுற பழக்கம் இருக்கிறவங்க தான் தளியை போடுவாங்க.
ஆமாம், எங்கள் மாமியார் சும்மா தான் சாமி கும்பிட்ருக்காங்க.
ஆமாம், தளியல் போடுற பழக்கம் உள்ளவங்க தளியை போடுவாங்க.
ஆமாம்
நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை. மற்றபடி எல்லாம் செஞ்சு வச்சு நைட்டில் தானம்மா அதுக்கு முன்னாடியெல்லாம் சாமி கும்பிடுவோம்.
ஆமாம், நைட்டில் தான் கும்பிட்றது.
எல்லாருமே நைட்டில் தான். அதுக்கு முன்னாடி எங்கள் ஊர் சைடெல்லாம் நைட்டு தான் எல்லாருமே வடக்கு மலையானுக்கு சாமி
ஆமாம்,
தான் நைட்டு தான் எட்டு மணிக்கு மேலே தான் சாமி
கும்பிடுவாங்க.
நைட்டில் தான் கும்பிடுவாங்க.
கும்பிடுவாங்க.
ராத்திரி எட்டு மணி ஆகும்,
எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவங்களாம் எல்லாம் வெளியில் போயிடுவாங்க, விரதம் இல்லாதவங்க.
வேலைக்கு போயிடுவாங்க. ம்.
அதனால் வந்தோடியோட அதுக்கு பிற்பாடு வந்து அவங்க குளிச்சு முடிச்சுட்டு வந்து சா வர்றதுக்கு எட்டு மணி ஆகிடும். வந்து அதுக்கு பிற்பாடு வந்து சாப்பாடு நாங்கள் சாப்பாடு செய்வோம் எல்லாருக்கும்.
பத்து மணி வரையிலும் ஆகும். பத்து மணி
கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டோம்னா வந்து சாப்பிட்டு போவாங்க. புரட்டாசி மாத சாப்பாடுனா ஆசைப்படுவாங்க எல்லாருமே.
ஆமாம், எல்லோரும் ஆசையாக சாப்பிட வருவாங்க. சாப்பாடும் அது ஒரு தனி ருசியாக தான் இருக்கும்.
அது எப்படி நம்ம குழம்பு வச்சாலும் எப்படி கறி ஆக்கணும், உப்பு போட்டு போடாமல் இருந்தால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த வடக்கு மலையானுக்கு விரதத்துக்கு உள்ள சாப்பாடு.
ஆமாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாமி கும்பிட்ற சாப்பாடு.
நான் சாப்பிட்டோன்னு தான் தெரியும்.
இல்லாதவங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்து சாமி போய் சாமி போயிட்டு வந்து அதுக்கு பிற்பாடு தளியை போடணும். இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வடை செஞ்சு சுண்டலை வச்சு க அரிசி கிளறி வடை மாலை கட்டி போட்டு இதெல்லாம் செஞ்சு தளியல் போட்டு அதுக்கு பிற்பாடு சாமி அதுலேருந்து வருஷம் வருஷம் தொடர்ந்து செய்யலாம்.
ஆமாம்,
விரதம் இல்லாதவங்க இருக்கலாம்.
வடை மாலை தான் கட்டி போடணும்.
தளிய போடுறவங்க தளிய போடுறவங்க அதெல்லாம் செய்வாங்க.
வடை மாலையெல்லாம் கட்டி போடணும்.
ஆமாம்
ம்
வடை மாலை கட்டி போடுவாங்க.
ஆமாம், வடை மாலை நல்ல மலையாக சாத்தி
வடை மாலை கட்டி போடணும், சுண்டக்கடலை சுண்டக்கடலை வைக்கணும், அரிசி கிளறி வைக்கணும்,
மாவிளக்கு
மாவிளக்கு எல்லாம்.
திருப்பதி போயிட்டு வந்தவங்க விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்புறம் சில பேர் தின்னு பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க.
ஆமாம்,
தின்னு பிடிக்கிற விரதம்னா என்னன்னு சொல்லுங்கம்மா.
புரட்டாசி மாதம் பிறக்க போகிறதுக்கு முன்னாடியே மொதல் நாள் ஒரு நாளைக்கு க ம மீனோ கறியோ வாங்கி சமைச்சு சாப்பிட்றணும். அதே மாதிரி க கடைசி நாள் அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றணும்.
சனிக்கிழமை முடிஞ்சதுக்கு அப்புறமும் சாப்பிடுவாங்க இந்த புரட்டாசி மாதத்துலையே.
ஆமாம், அதான் தின்னு பிடிக்கிறதுங்கிறது.
அதுதான் தின்னு பிடிக்கிறது.
அதான் தின்னு பிடிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
நமக்கு அந்த பழக்கம் இல்லை.
ஆமாம், நாங்கள் வந்து தின்னு பிடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. முப்பது நாளுமே விரதம் தான். மாதிரி சில பேர் வந்து தின்னு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. புரட்டாசி பிறக்கிற பிறந்த மொதல் நாளும் சாப்பிடுவாங்க, லாஸ்ட் நாளும் சாப்பிடுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் அது மாதிரியும் விரதம் இருப்பாங்க.
புரட்டாசி மாதம் சுத்தமாக வச்சு சாப்பிட மாட்டோம்.
தேதி சாப்பிடுவேன்.
மித்த நாள் மாதம் மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த கவுச்சி மீனும் சாப்பிட மாட்டோம்.
பாத்தி கட்டியிருக்கிற மாலை சேலையா பாத்தி.
இருக்கும் ரோசாப்பூ மாலை மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க.
ஆமாம், அவ்வளவுதான், இவ்வளவுதான் போதும். இந்த ஒரு மாதத்துக்கு தண்ணி எப்படி தண்ணி குடிக்கிறவங்களா இருந்தாலும் தண்ணி குடிக்கக்கூடாது. வெளியில் போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு தலை முழுகிட்டு தான் வீட்டுக்கு வரணும். வெளியில் வேலைக்கு போகிறவங்க
அம்மா டெய்லி வீட்டில் இருந்துக்கிட்டே தலை முழுவுறது தான் இப்போ சளி பிடிச்சிக்கிச்சு.
அந்த எங்கே
சனிக்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சா போதும்னா டெய்லி தலையை குளிச்சு சளி பிடிச்சிக்கிட்டு.
இந்த முகத்தை உரம் கூட பண்ணிக்க மாட்டாவோ ஆம்பளைங்க போய்.
முடி வெட்ட மாட்டாங்க, சவரம் பண்ண மாட்டாங்க,
ஆமாம், முடியெல்லாம் வெட்ட மாட்டாவோ. ஒரு மாதம் முடிஞ்ச உடனே தான் போய் எல்லாம் முகத்தை உரம் பண்ணிக்குவோம்.
இப்படி தான் விரதம் இருப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் விரதம் இருந்துச்சு, இருக்கிறாங்க இன்னமும். நான் அப்படி தான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், புது பாத்திரம் மாற்றுறதுக்கெல்லாம் கூட சில பேர் சொல்லியிருந்தீங்க, கையை என்ன பண்ணுறது, நான்வெஜ் சாப்பிட்ட கையை என்ன பண்ணுறது, வாயை என்ன பண்ணுறதுன்னு.
ஆமாம்,
சில பேருக்கு அது மூட நம்பிக்கையாக தெரியுது.
அதெல்லாம்
மூட நம்பிக்கையாக நீங்கள் நினச்சாலும் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல், மற்றவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் நம்ம செய்கிறது அது உங்களுக்கு மூட நம்பிக்கையாக தெரிஞ்சாலும் அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம். நீங்கள் எப்படி பண்ணாலும் பண்ணுங்க.
என்னென்னா மற்றவங்களுக்கு நம்ம யாருக்கும் அதனால எந்த கெடுதலும் கஷ்டமும் நம்ம கொடுக்க போகிறதில்ல.
ம் நீங்கள் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுங்க, ஆனால் அடுத்தவங்களை வந்து குறை சொல்லாதீங்க.
குறை சொல்லக்கூடாது.
எங்கள் ஊரில் எல்லாருமே பு புது பாத்திரமா புது பாத்திரம்னா அந்த புரட்டாசிக்குன்னு மா பாத்திரம் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை இந்த மாதம் ஃபுல்லாக சமைச்சிட்டு திரும்பி கழுவி மூட்டை கட்டி போட்டுருவாங்க. மறு வருஷம் புரட்டாசிக்கு எடுப்பாங்க.
அதை எடுத்துக்குவாங்க.
எல்லாருமே அப்படி தாங்க. நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பாத்திரம் மாற்றிடுவாங்க.
ஆமாம், அது நம்ம ஊருன்னு இல்லை, எந்த ஊரில் இருந்தாலும் புரட்டாசி மாதக்காரவங்க அது மாதிரி தான்.
ஆமாம்
ரெண்டு குடும்பத்து சாமான் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு குடும்பம் அந்த புரட்டாசி மாதத்துக்கு, ஒரு குடும்பம் எப்பொழுதும் செய்கிறது. சாமிக்கிட்ட கொண்டு போட்டுருங்க. துளசி வாங்கிட்டீங்களா?
பெருமாளுக்குன்னு விரதம் இருக்கிறதுனால அவங்க பயபக்தியாக அவங்களோட நம்பிக்கை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கைங்க.
ஆமாங்க.
அது
நீங்கள் நம்புங்க நம்பாமல் இருங்க, அதை பற்றி எனக்கு கேள்வி இல்லை. எனக்கு நம்பிக்கை அந்த ஏழுமலையான்.
அதனால் அப்படி தான் அந்த காலத்துலேருந்து என்ன பழக்க வழக்கமாக இருந்தோமோ அதே பழக்க வழக்கத்தோடு தான் இன்னமும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்காக சொல்கிறோம். அது உங்களையும் நாங்கள் தப்பு சொல்லலை, நீங்கள் கேட்குறது நியாயம்தான். அது அவங்கவுங்களுக்கு உள்ள நம்பிக்கை அப்படின்னு நினச்சிக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆமாம்.
மற்றபடி நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொல்ல வரல.
எனக்கு வந்து இதுதான் கடைசி வரலையும் இதை செஞ்சுட்டு போகணும். நம்மளால் முடிஞ்சதை செய்கிறத அவர் ஏற்றுக்கணும். எதை காக்காசி சாம்பிராணி, வேறு என்ன அவருக்கு கொடுக்க போகிறோம்? அவர் தான் நம்மளுக்கு கொடுக்கணும். க நோய் நொடி இல்லாமல், கால் வலி தலைவலி இல்லாமல், ஊர் மக்களையும் நல்லா வச்சு, என் பேர மக்கள் எல்லா பேர மக்களையும் நல்லா வச்சு, எங்கள் பேர பிள்ளைகளையும் நல்லா வச்சு, எல்லா பிள்ளை குட்டிகளையும் நல்லா வச்சு அமோகமாக வைக்கணும் அப்படின்னு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த சாமி சாம்பிராணியை போடுவேன். அவ்வளவுதான்
யாரும் இது மாதிரி விரதம் இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்து அதுலேருந்து நீங்கள் விரதம் கடைப்பிடிக்கலாம்.
இருக்கலாம்,
நாங்கள் விரதமாக என்ன ஏன்க்கா உங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன் என்னன்னா, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோங்க இந்த ஒரு மாதமும். அப்புறம் வீடு வாசல்லாம் இப்போ நம்ம பெயிண்ட் வச்சோம்ல, அப்போ தான் சுத்தம் பண்ணோம். நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் புரட்டாசி மாதம் விரதம் கிடையாது. நான்வெஜ் நாங்கள் சாப்பிடலைனாலும் நாங்கள் விரதம் இல்லைங்கிற காரணத்தினால அம்மா அப்பா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
எல்லாருமே அப்படி தான். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே விரதம் இல்லாதவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க.
அந்த வெங்கடாசலபதி உங்களுக்கு நல்ல வழியவே காட்டுவார். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு.
ஒரு மாதமும் ரொம்பவுமே இந்த ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிற மாதிரி சுத்தபத்தமாக அப்படி தாங்க விரதம் இருக்கிறது.
மக்களும் நல்லா இருக்கணும். ஆமாம்
எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க.
ஆமாம். எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம், வாங்க சாமி கும்பிட போவோம். ம்
இருட்டாகவே இருக்குது, கரண்ட் இல்லாமல். சாமி கும்பிட்டாச்சு.
வாங்க சாப்பிடுவோம். என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன். பாருங்கள் என்ன சமைச்சிருக்கேன்னு பாருங்கள்.
சுட சுட சாதம்.
கீரை, முருங்கைக்கீரை, இந்த வாழைக்காய் வறுத்திருக்கேன், இது உருளைக்கிழங்கு வறுத்திருக்கேன், கேரட்டு பொரியல், ரசம், சாம்பார், மோர். இவ்வளவு தான் இன்றைக்கி நம்மளுக்கு முடிஞ்ச சாப்பாடு. இவ்வளவு தான் எனக்கு முடிஞ்சிச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். சாமி கும்பிட்டாச்சு நல்லபடியாக.
நீங்களும் வாங்க, சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிடுவோம்.
ஒரு சாதம் வச்சு சாம்பார் வச்சு கீரை ஒன்றையும் செய்யுங்க, அடுத்த வாரம் செஞ்சுக்கோன்னு தானே சொன்னேன்.
மொதல் வாரமாக இருக்குல்ல, அதனால ரெண்டு கறியாக்கி ச சமைப்போம்னு சமைச்சேன். அடுத்த வாரம் வடை பாசமெல்லாம் பண்ணி சாமி கும்பிடுவோம். எல்லோரும் வாங்க, நல்லபடியாக எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம். நீங்கள் சாப்பிடுங்க மாதே, அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய். இந்த இங்கே இந்த வெளிச்சம் அங்கே இருட்டாக இருக்குது, இங்கேயே சாப்பிடுங்க.
சரிம்மா.
ம், கரண்ட் இல்லை, இங்கேயே சாப்பிடுங்க.
ம்.